அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy நான் சதீஷ்குமார். இதுக்கு முன்னாடி மேக்ஸில் ஒரு நாலு வீடியோஸ் பார்த்துருக்கோம். அது இல்லாமல் ஒரு இம்பார்ட்டன்ட் சம்ஸ்க்கு ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். சரிங்களா? சிம்பிளிஃபிகேஷனில் நாலு வீடியோஸ் பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் சம்ஸில் ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். அந்த சிம்பிளிஃபிகேஷன் பார்ட் அந்த பார்ட் வகையிலேயே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா L C M and H C F, L C M and H C F. சரிங்களா? இது சின்ன கிளாஸஸ் நிறைய படிச்சுருந்துருப்போம், ஆனால் இப்போ மறந்துருப்போம். எல்சிஎம் அப்படின்னா லீஸ்ட் காமன் மல்டிபிள். தமிழ்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா மீச்சிறு பொது வகுத்தி, சாரி மீச்சிறு பொது வகுத்தி அப்படின்னு சொல்லுவோம். என்னங்கன்னா மீசி மா. சரிங்களா? மீசி மா, மீச்சிறு பொது மடங்கு. எல்சிஎம் அப்படின்னா மீச்சிறு பொது மடங்கு. ஹெச்சிஎஃப் அப்படின்னா ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர். இதுதான் மீச்சிறு, இது வந்து மீச்சிறு பொது மடங்கு, மீச்சிறு பொது மடங்கு. அதே மாதிரி அப்படின்னு என்ன சொல்லுவாங்கன்னா மீ போ மான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மீச்சிறு பொது மடங்கு, மீச்சிறு பொது மடங்கு. இதுக்கும் மீச்சிறு பொது மடங்கு தான், இதுவும் மீச்சிறு பொது மடங்கு தான், மீசிமா. சரிங்களா? ஹெச்சிஎஃப் அப்படின்னா ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர். இதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மீ பே வா, மீச்சிறு பொது வகுத்தி. இதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா மீ போ வா அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்ப இதுல ஏதாவது ஒரு ரெண்டு நம்பர் எடுத்துக்குவோம். சரிங்களா? ஏதாவது ஒரு ரெண்டு நம்பர் எடுக்கிறோம் அப்படின்னா இப்போ ஃபைவ் கமா சிக்ஸ் அப்படின்னா இதனுடைய எல்சிஎம் என்ன அப்படின்னா இந்த மாதிரியான நம்பர்ஸ் வரும் பொழுது இதை என்ன சொல்லலாம் அப்படின்னா கோ பிரைம் நம்பர். என்ன சொல்லலாம்? கோ பிரைம் நம்பர். இந்த மாதிரி சிம்பிளானது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கோ பிரைம் நம்பர். இது இன்னொரு நம்பர் த்ரீ கமா ஃபைவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா இதை பிரைம் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். இதைய பிரைம் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். என்ன பகா எண் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிரைம் நம்பர், பகா எண் அப்படின்னா இந்த மாதிரி co prime number prime number கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதற்கு டைரக்டாவே எல்சிஎம் ஹெச்சிஎஃப் போட்டுடலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இதுல பாருங்க காமனா எதுவுமே கிடையாது. நீங்க வந்து இப்ப டா வகுத்தல் போடுறீங்க அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் காமனா இருந்தது அப்படின்னா நீங்க எல்சிஎம் போட்டீங்கன்னா இந்த ஸ்டெப்ல வரும். இப்ப இதுக்கு எல்சிஎம் போடுறோம் அப்படின்னா ஃபைவ் போடணும், ஒன் சிக்ஸ் ஒன் கீழே வரைக்கும் ஒன் வரை வரைக்கும் போடணுமா, அடுத்து சிக்ஸ் போடுறோம், அப்போ ஒன் ஒன்னு போட்டுருவோம். சரிங்களா? அதே மாதிரி ஹெச்சிஎஃப் போடுறோம் அப்படின்னா ஹெச்சிஎஃப் போடுறதுக்கு இங்க காமனா எதுவுமே கிடையாது. அப்ப என்ன பண்ண முடியாது, அது போட முடியாது. அப்ப டைரக்டாவே போட்டுடலாம். அப்ப இதுக்கு எல்சிஎம் அப்படிங்கும்போது இதை டைரக்டா இன்ட்டு பண்ண வேண்டியது. ஃபைவ் இன்ட்டு சிக்ஸ் என்னது தேர்ட்டி, ஆரஞ்சு முப்பது. அதே மாதிரி இந்த காமனா எதுவுமே இல்லை அப்படின்னா அதனோட ஹெச்சிஎஃப் என்ன ஒன். சரிங்களா? அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ ஃபைவ்க்கு எடுக்கிறோம் அப்படின்னா அதையும் டைரக்டா இன்ட்டு பண்ணலாம். த்ரீ இன்ட்டு ஃபைவ் அப்ப என்னது? பதினஞ்சு, ஃபிஃப்டீன். அதனுடைய ஹெச்சிஎஃப் என்ன? ஒன் அப்படின்னு சொல்லி போட்டுடலாம். சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்து இதை நம்ம அந்த நம்பரை பார்க்கணும். அது பிரைம் நம்பரா கோ பிரைம் நம்பரா அப்படின்னு. Prime number co prime number ரெண்டுவா இருந்தாலும் அதனுடைய ஹெச்சிஎஃப் என்னதான் வரும்? ஒன் தான் வரும். எல்சிஎம் தான் சேஞ்ச் ஆகும். இப்போ இதுல பாருங்க, இதுலயே இன்னொன்று இருக்கு, ஃபைவ் இன்ட்டு சிக்ஸ். அப்போ ஏதாவது ஒரு ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த ரெண்டு நம்பர்னுடைய மல்டிப்ளிகேஷனும், சரிங்களா, ஏதாவது ஒரு ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறோம், அந்த ரெண்டு நம்பருடைய மல்டிப்ளிகேஷனும் இதுக்கு கண்டுபிடிக்கிற எல்சிஎம் ஹெச்சிஎஃப், இது கண்டுபிடிக்கிற எல்சிஎம்மும் ஹெச்சிஎஃப்பையும் மல்டிப்ளை பண்றதும் சேமா இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ரூல்ல கேட்டுருவாங்க. சரிங்களா? அப்ப பாருங்க, ரெண்டு நம்பர் எடுத்திருக்கோம், அந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்னதான் வருது? தேர்ட்டி வருது. அதே மாதிரி இந்த ரெண்டு நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். எல்சிஎம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? தேர்ட்டி. ஹெச்சிஎஃப் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன். அப்ப இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணாலும் நமக்கு வர ஆன்சர் என்னவா தான் இருக்கும்? சேமா தான் இருக்கும். புரியுதுங்களா? இப்போ ஃபைவ் சிக்ஸ் அப்படின்னு எடுத்திருக்கோம். எடுத்துட்டு மல்டிப்ளை பண்ணோம் தேர்ட்டி. அதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்ச தேர்ட்டி, ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சோம் ஒன், அதையும் மல்டிப்ளை பண்ணாலும் என்னதான் வரும்? தேர்ட்டி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாம கண்டுபிடிக்கிற எல்சிஎம், சரிங்களா, எல்சிஎம் எப்பவுமே பெருசா இருக்கும். எதை விட? ஹெச்சிஎஃப் விட கிரேட்டரா இருக்கும். எல்சிஎம் எப்பவுமே ஹெச்சிஎஃப் விட கிரேட்டரா இருக்கும். அதான் பார்த்தோம்ல. இப்போ ஃபைவ் சிக்ஸுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சா என்ன வந்தது? தேர்ட்டின்னு வந்தது. அதே ஹெச்சிஎஃப் என்ன வந்தது? ஒன் வந்தது. எல்சிஎம் என்ன வந்தது? தேர்ட்டி வந்தது. ஹெச்சிஎஃப் ஒன் வந்தது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? தேர்ட்டி கிரேட்டர் தென் ஒன். ஒன்னோட தேர்ட்டி பெருசு. பேரை பார்க்கும்போது தான் பெருசா தெரியும். மீச்சிமா, மீச்சிறு பொது மடங்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இது சின்ன வேல்யூவா வரணும் அப்படின்னு நினைச்சக்கூடாது. மீ பேவா, மீ பேவாங்கன்னா அப்ப இது பெருசா வரணும், மீ பெரு பொது வகுத்தி அப்படின்றதுனால பெரிய நம்பரா வரணும் அப்படின்னு கூடாது. சரிங்களா? என்ன அப்படின்னா எல்சிஎம் எப்பவுமே ஹெச்சிஎஃப் விட பெருசா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்ப நம்ம இதுலயே பாத்தீங்கன்னா சில சம்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். சரிங்களா? இப்ப டுவெல் எயிட்டீன் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம். டுவெல் எயிட்டீன் இதுக்கு எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா எப்படின்னு பாருங்க. டுவெல் எயிட்டீன், அப்ப டுவெல் எயிட்டீன் இதுக்கு எல்சிஎம் போடுறோம் அப்படின்னா டூவால போடுங்க, இருக்கிறதுலே சின்ன நம்பர்ல போட்டுக்கோங்க. சரிங்களா? சிக்ஸ் நைன் மறுபடியும் இதான் என்ன பண்ணலாம்? த்ரீயால போடலாம். த்ரீயால போட்டோம்னா மூணு ஆறு மூணு ஒன்பது. அடுத்தது வந்து காமனா இல்லை, ஆனா ஒன் வரைக்கும் வர வரைக்கும் என்ன பண்ணணும்? போடணும். தான் எல்சிஎம். சரிங்களா? அப்ப டூ ஒன் த்ரீ, அப்ப த்ரீ ஒன் ஒன். சரிங்களா? அப்ப இதை அப்படியே மல்டிப்ளை பண்ண வேண்டியதுதான் எல்சிஎம் அப்படிங்கும்போது two into three into two into three, ரெண்டு மூணு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு வந்துருச்சு. அப்போ எல்சிஎம் என்னது? முப்பத்தி ஆறு. இதே ஹெச்சிஎஃப் இதுக்கு போடுறோம் அப்படின்னா டுவெல் எயிட்டீன் இதுக்கு ஹெச்சிஎஃப் போடுறோம். ஹெச்சிஎஃப் போடும்பொழுது இதே மாதிரி தான் டூ அப்படிங்கும் பொழுது ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஐம்பத்தி ரெண்டு பதினெட்டு, மறுபடியும் த்ரீயால் போடலாம். த்ரீயால் போடும்பொழுது என்ன ஆயிரும்? இந்த ரெண்டு மூணு ஆறு மூணு மூணு ஒன்பது. இதுக்கப்புறம் ஏதாவது காமனாக போட முடியுமா? போட முடியாது. போட முடியாத போது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு இந்த ரெண்டையும் மட்டும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா அதுதான் என்னது? ஹெச்சிஎஃப். என்னது?
ஹெச்சிஎஃப் அப்படிங்கும்போது இந்த ரெண்டையும் மட்டும் மல்டிப்ளை பண்ணணும். ரெண்டு மூணு ஆறு அப்படிங்கிறதையும் மட்டும் மல்டிப்ளை பண்ண வேண்டியதான். சரிங்களா? இப்போ இது இதுவும் நாம அந்த சொன்ன அதே மெத்தட்ல முன்னாடி சொன்னோமா, எல்சிஎம் எப்படி இருக்கணும் அப்படின்னா கிரேட்டர் தன் ஹெச்சிஎஃப் இருக்கணும். நம்ம ஒரு கொஸ்டின் கொடுத்துட்றாங்க, கொடுத்துட்டு நாம கண்டுபிடிச்ச ஆன்சர் கரெக்ட் தானா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்சிஎம் தேர்ட்டி சிக்ஸ், அப்ப ஹெச்சிஎஃப் சிக்ஸ், அப்ப இதை விட இது என்னதான் பெருசா தான் இருக்கு. அதே மாதிரி இன்னொன்னு சொல்லியிருந்தோம், கொடுத்துருக்கிற அந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணி வர்ற ஆன்சரும் நாம கண்டுபிடிச்ச எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ரெண்டையும் இன்ட்டு பண்ணோம்னா வர்ற ஆன்சரும் சேமா இருக்கும் அப்படின்னு மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தான் சேமா தான் இருக்கும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, அடுத்து இன்னும் இதே மாதிரி இன்னொரு ரெண்டு சம் பார்த்துறோம். இன்னொரு இன்னொன்னு இதுலயே இன்னொரு ரூல் இருக்கு. இப்போ இந்த டுவெல் எயிட்டீன் எடுத்து எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ரூல் இருக்கு. என்ன அப்படின்னா இப்போ அந்த ஃபைவ் சிக்ஸே எடுத்துக்குவோம். சரிங்களா? ஃபைவ் இன்ட்டு சிக்ஸே எடுத்துக்குவோம். சரிங்களா? ஈஸியஸ்டாக பார்ப்போம். இப்போ அது என்ன ரூல் அப்படின்னா, ஏதாவது இரு ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்றோம் அப்படின்னா அந்த வேல்யூ எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா எல்சிஎம்மையும் ஹெச்சிஎஃப்பையும் மல்டிப்ளை பண்றதுக்கு ஈக்குவலாக இருக்கும். நான் பார்த்தோம்ல இங்க அதாவது தேர்ட்டி சிக்ஸ் வரும்பொழுது அந்த ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்றது வர ஆன்சர் எல்சிஎம் ஹெச்சிஎம் எடுத்து மல்டிப்ளை பண்றது என்னதான் இருக்கும், ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. சரிங்களா? அதைத்தான் அதே தான் இங்க கொடுத்துருக்காங்க. ரெண்டு நம்பர் என்னது, five into six, five into six. அந்த எல்சிஎம் என்ன கண்டுபிடிச்ச இருக்கு, எல்சிஎம் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இதை கோ பிரைம் நம்பர் அப்படின்னு சொன்னா அப்ப ஐயாயிரம் முப்பது. சரிங்களா? ஐயாயிரம் முப்பது. அப்ப எல்சிஎம் முப்பது, ஹெச்சிஎஃப் என்னது ஒன்னு. அப்ப இதை இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா தேர்ட்டி வரும், இதை இன்ட்டு பண்ணோம்னா தேர்ட்டி வரும். இப்ப இதுல இதுலயே வந்து இப்ப இந்த சம்ம கொடுத்துட்டு இதுலயே இன்னொரு மெத்தட் கொடுக்கலாம். புரியுதா? அப்ப என்ன சொல்றேன் அப்படின்னு, ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு அதனோட எல்சிஎம் கேட்டாங்கன்னா இப்படி போட்டுடலாம். சப்போஸ் இந்த மாதிரி ஒரு ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு இரு எண்கள் எனில் ஒரு எண், சரிங்களா? இப்ப இதுல ஏதாவது ஒரு நம்பர் கொடுக்கல, இப்படி கொடுத்துட்றாங்க. இதனுடைய இரு எண்களின் எல்சிஎம் முப்பது எனில் ஒரு எண் ஐந்து எனில் மற்றொரு எண் யாது அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. மற்றொரு எண் யாது அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. இது அப்படியே வச்சு போட வேண்டியதான். சரிங்களா? இப்ப எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கொடுத்து எல்சிஎம் மட்டும் கொடுத்துருக்காங்க, ஒரு எண் கொடுத்துருக்காங்க. எல்சிஎம் முப்பது எனில் ஒரு எண் ஐந்து, மற்றொரு எண் இதுலயும் இன்னொன்னு வச்சுக்கலாம். ஆஹ் ஒரு எண் ஓகே, ஒரு எண் ஐந்து ஒரு எண் ஐந்து, மற்றொரு எண் மற்றொரு எண் ஆறு எனில் ஹெச்சிஎஃப் யாது அப்படின்னு கூட கேட்கலாம். இந்த மாதிரி ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு எல்சிஎம் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கேட்கலாம். இல்லை அப்படின்னா எல்சிஎம் ஏதாவது ஒன்றை கொடுத்துருந்தா கூட போதும். எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ஏதாவது ஒன்றை கொடுத்துருந்தா கூட நாம ஹெச்சிஎஃப் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்ப ஒரு ரெண்டு எண் கொடுத்துட்டாங்க, ஃபைவ் இன்ட்டு சிக்ஸ் கொடுத்துட்டாங்க, எல்சிஎம் கொடுத்துட்டாங்க. அதே தான் முன்னாடி இந்த ஃபார்முலா போட்டோம்ல, என்னன்னு போட்டோம்? எல்சிஎம் இரு எண்கள் x into y equal to L C M into ஹெச்சிஎஃப்னு போட்டிருந்தோம். இதுல நமக்கு பார்த்தீங்கன்னா இரு எண்கள் கொடுத்துட்டாங்க, ஃபைவ் இன்ட்டு சிக்ஸ் கொடுத்துட்டாங்க, எல்சிஎம் என்னன்னு கொடுத்துட்டாங்க, தேர்ட்டின் கொடுத்துட்டாங்க. அப்ப ஹெச்சிஎஃப் தான் கண்டுபிடிக்கணும். அதை நாம ஏன்னு வச்சுக்கலாம். ஏன்னா இங்க எக்ஸ் ஒய் இருக்கு, அதனால ஏன்னு வச்சுக்கோ, கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது, அதனால வச்சுக்கிட்டோம். இப்ப இந்த ஏ தான் கண்டுபிடிக்கணும். அப்ப இந்த தேர்ட்டி இந்த பக்கம் சைடு கொண்டு வந்தோம். என்னது? ஃபைவ் இன்ட்டு சிக்ஸ் தேர்ட்டி இந்த பக்கம் வரும்போது என்ன ஆயிரும்? டிவைட் ஆயிரும். அப்ப ஏ, அப்ப இதுவும் தேர்ட்டி தான் வரும், இதுவும் தேர்ட்டி தான் வரும், கேன்சல் ஆகி ஒன் வந்துடும். அப்ப ஏ ஈக்குவல் டு ஒன். இப்போ ஹெச்சிஎஃப் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம், ஒன்னு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இதே வந்து இப்ப ஹெச்சிஎஃப்க்கு பதிலாக இங்க என்ன கொடுத்துட்றாங்க அப்படின்னா எல்சிஎம்க்கு பதிலாக ஹெச்சிஎஃப் ஒன்னு எனில் ஒரு எண் ஐந்து மற்றொரு எண் ஆறு எனில் எல்சிஎம் யாது அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. எல்சிஎம் யாது அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. இதுவும் அதே சேம் தான், ஒன்றும் கிடையாது. இப்போ ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, என்னது? ஃபைவ் இன்ட்டு சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ எல்சிஎம் தான் கேட்குறாங்க. அப்போ அதை ஏன்னு வச்சுக்குவோம். ஹெச்சிஎஃப் கொடுத்தாங்க ஒன்று. அப்போ இந்த ஒன்றை இன்ட்டு இருக்கிற ஒன்று இந்த பக்கம் சைடு கொண்டு வந்தோம் அப்படின்னா டிவைடில் வந்துடும். ஃபைவ் இன்ட்டு சிக்ஸ் ஏ, அப்போ தேர்ட்டி அப்படின்னு ஆயிரும். அப்போ ஏ என்னது? தேர்ட்டி. நம்ம என்ன கேட்டிருக்காங்க? எல்சிஎம் கேட்டிருக்காங்க. அப்போ எல்சிஎம் ஈக்குவல் டு தேர்ட்டி. எந்த நம்பர் கொடுத்துருந்தாலும் சரி, இது நம்ம ஈஸியாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபைவ் சிக்ஸ் கொடுத்தோம். இதுலேயே வந்து பெரிய நம்பர் டுவெல் டிஜிட் நம்பரும் கொடுக்கலாம், இல்லை டூ டிஜிட் நம்பரும் கொடுத்துக்கலாம். இப்போ இதுலயே வந்து ஹெச்சிஎஃப் ஒன் மட்டும் கொடுத்தாங்க, ஹெச்சிஎஃப்பும் எல்சிஎம்மும் கொடுத்துட்றாங்க, ஹெச்சிஎஃப்பும் எல்சிஎம்மும் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு ஒரு எண் ஐந்து மற்றொரு எண் யாதுன்னு கேட்டுறாங்க, மற்றொரு எண் யாது அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. அப்ப நமக்கு இதெல்லாம் தெரியாது, சரிங்களா? எக்ஸ்ல ஒன்று மட்டும்தான் தெரியும், ஃபைவ் மட்டும்தான் தெரியும், ஒய் தெரியாது, எல்சிஎம் தெரியும், சரிங்களா? அதே மாதிரி ஹெச்சிஎஃப் தெரியும். இப்போ நமக்கு இந்த ஒய் தான் வேணும், அப்படித்தானே? ஒரு எண் தெரியுது, இன்னொரு எண் தெரியல. அப்போ y equal to thirty into one அப்படின்னு வச்சுக்கிறோம். இந்த ஃபைவை டிவைடில் கொண்டு போயிடுறோம். அப்போ என்ன ஆகும்? ஃபைவ் ஆயிரும். ஓரஞ்சு அஞ்சு ஆறஞ்சு முப்பது. அப்போ ஒய் என்னது? ஆறு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சோம். இந்த மாதிரி எப்படி மாற்றி கேட்டாலும் சரி, ஒரு நம்பர் கொடுத்துட்டு இன்னொரு நம்பர் கொடுத்தாலும் சரி, இன்னொரு நம்பர் கேட்டாலும் சரி, இல்லை எல்சிஎம் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கேட்டாலும் சரி, நம்ம ஈஸியாக போட்டுருவோம். சரிங்களா? இதுதான் இப்போ நம்ம இதில் சில ரூல் அந்த இதையும் மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. என்ன அப்படின்னா எல்சிஎம் எப்பவுமே பெருசாக இருக்கும் எதை விட? ஹெச்சிஎஃப்பை விட. சரிங்களா? அதே மாதிரி பிரைம் நம்பரோ அல்லது கோ பிரைம் நம்பரோ கொடுத்தாங்க அப்படின்னா அதை எல்சிஎம்க்கு டைரக்டா மல்டிப்ளை பண்ணிட வேண்டியதான். ஹெச்சிஎஃப் எப்பவுமே என்னவா இருக்கும்? ஒன்னா இருக்கும். ஹெச்சிஎஃப் எப்பவுமே என்ன இருக்கும்? ஒன்னா இருக்கும். அதே மாதிரி என்ன என்ன அப்படின்னா ரெண்டு நம்பர் பெருக்கிறோம் அப்படின்னா அந்த ரெண்டு நம்பருடைய மல்டிப்ளிகேஷன் எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? எல்சிஎம்மையும் ஹெச்சிஎஃப்பையும் மல்டிப்ளை பண்றதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படி. இதுதான் வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப் உடைய பேசிக். இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப பாருங்க, ஏதாவது ஒரு பெரிய நம்பர் எடுத்துக்கிட்டு அதுக்கு டுவெல் எயிட்டீன் அப்படின்னு ஒரு நம்பர் எடுத்துக்குவோம். டுவெல் எயிட்டீன் அப்படின்னு ஒரு நம்பர் எடுத்துக்குவோம். இதுக்கு எல்சிஎம் ஹெச்சிஎஃப் மட்டும் எப்படி கண்டுபிடிக்கிறது தாவரத்தில் அப்படின்னு மட்டும் பார்த்துருவோம். சரிங்களா? ஏன்னா பேசிக் மட்டும் தெரிஞ்சுக்கோ, ரிமைனிங் வந்து கொட்டேஷன் வைஸ்ல, அதாவது ஒரு பேராகிராஃப் மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி ரீசனிங்ல கேட்டாங்கன்னா எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்ப இதுதான் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இது டூவால போடலாம். ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, இது ஆல்ரெடி போட்டுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த அப்ப இது என்ன அப்படின்னா இது வரைக்கும் போடணும். எல்சிஎம் கண்டுபிடிக்கும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா கடைசி ஒன் வரைக்கும் வரைக்கும் போடணும். அதே வந்து ஹெச்சிஎஃப்ல அப்படி கிடையாது. சரிங்களா? என்ன பண்ணிடலாம், அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டையும் அப்படியே எடுத்து மல்டிப்ளை பண்ணணும். Two into three into two into த்ரீன்னு மல்டிப்ளை பண்றதா எல்சிஎம். அதே ஹெச்சிஎஃப்க்கு என்ன அப்படின்னா இதே தான். இப்போ என்ன அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்க காமனா எந்த நம்பரும் போட முடியாது. இப்போ டூ இந்த ரெண்டுலையுமே காமனா இருக்கு, அதனால டூ போட்டோம். த்ரீ இந்த ரெண்டுலையுமே காமனா இருக்கு, த்ரீ போட்டோம். அதுக்கடுத்து இது காமனா போட முடியாது. அப்ப எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதுக்கு இது எல்லாமே மல்டிப்ளை பண்ணணும். ஆனா ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ரெண்டையும் மட்டும் மல்டிப்ளை பண்ணா போதும். சரிங்களா? அடுத்து வர வீடியோவில் இந்த மாதிரியான கொட்டேஷன் வர, அதாவது வந்து ரீசனிங் சம்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது பேசிக், இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது தெரிஞ்சிங்க அப்படின்னா அந்த சம் பார்க்கறதெல்லாம் என்னது ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவை பார்ப்போம். Thank you.